பரவேறு பெருமாள் நீ சொல்லும்போது கூட நான் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டேன் அந்த உணர்வு என்னென்னா அது நீங்கள் படத்தில் காட்டுறது கரெக்டு தான் என்ன அந்த மாதிரி வந்து உணர வைக்கக்கூடிய ஒரு காட்சி அது அப்படி ஒரு காட்சியை உருவாக்குவதன் மூலம் எங்களுடைய சிந்தனையை நீங்கள் கிளறறிங்க அதில் எனக்கு என்னென்னா அப்பாவை வந்து அவன் துறத்துறான் அது ஒரு குறிப்பிட்ட லெவலாக நிறுத்திருக்கலாம் இவர் தானே டேரெக்டர் இவர் வந்து எந்த இடத்துல வேணாலும் நிறுத்தலாம் இல்லையா கொஞ்சம் தூரம் ஓடுற மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ் அல்லது ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ் அல்லது ஒரு ஒன் மினிட் ஆனால் அது அவன் துரத்திக்கிட்டே ஓடுறான் துணியெல்லாம் இழுத்து விட்டு அவன் படுத்து புறாண்டு வர்றான் ஆனால் எந்த இடத்துல ரிட்டாலியேஷன் இல்லை உங்க கதாநாயகனை வந்து தனியாக அழைச்சிட்டு ஒரு வச்சு அடிக்கிறாங்க சிறுநீர் கழிக்கிறான் இல்லை ஏன்னா திருப்பி திருப்பி அடின்னு முழக்கம் சொன்னவன் அடங்க மறு அத்து எழு அடி என்று முழங்கியவன் ஐயோ இந்த கதாநாயகனை அடிப்பானாங்கிற மாதிரி எனக்கு வெறி வருது எனக்கு கோபம் வருது அப்ப எனக்கு அந்த வெறியை ஊட்டிய இயக்குனர் மாறி அந்த இடத்துல பாடுறா ஏ நீங்கள் ஏன் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நான் படத்தில் வைக்க மாட்டேன் நீங்க தான் பண்ணனும் நான் படத்தில் ரிட்டாலியேட் பண்ண மாட்டேன் நீ ரிட்டாலியேட் பண்ண அப்படிங்கிற அளவுக்கு போய் ஆனால் அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே நான் ரெண்டு இரவு என்னால் உறங்க முடியல என்னால் தாங்கிக்கவே முடியல என்னால் அதை முடியல கடைசியாக அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இந்த சாதி விரிபிடிச்சி அவன் கொலைலாம் பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன் அவனை வந்து அந்த இடத்துல போட்டு தள்ளுறதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்குது தனியாக மாட்டிக்கிட்டான் அந்த இடத்துல ஜனநாயகப்படுத்துகிற வேலையை மாறி செல்வராஜ்றார் ஆனால் என்னுடைய உணர்ச்சி அதை தாங்கல பொறுத்துக்க முடியல ஏடா இவ்வளவு மோசமான ஒரு சாதி பிரியன் இவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கிறான் எவ்வளவு குரூரமான வேலைகளை பண்ணியிருக்கிறான் சாதிக்காக வந்து ஆட்களை திரட்டி படுகொலை செய்றானே அவனையும் இவர் வந்து கதாநாயக சாதாரணமாக விட்டுட்டு போறானே அறிவுரை சொல்லிட்டு தான் போறான் இயக்குனர் மாறி செல்வராஜ் அறிவுரை சொல்றாரு ஆனா என்னால் அதை தாங்கிக்க முடியல அதில் என்ன எனக்கு கோபம் வந்துச்சுன்னா அவனே போய் ட்ரெயினில் தலையை கொடுத்து சேர்த்துருவான் அந்த சாதி விதிய கதாநாயகன் அடிக்கலை அதே மாதிரி வினு சக்கரவர்த்தி நடித்த ஒரு படம் அந்த படத்தில் அது பா பாரதி கண்ணம்மான்னு நினைக்கிறேன் அவனே தற்கொலை இது தீக்குளிச்சு சேர்த்துருவான் கதாநாயகன் அடிக்க மாட்டான் அவன் அடித்து தான் நீங்கள் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு ஒரு பிரபகண்டா பண்ணுங்கிறது அல்ல எனக்கு என்னென்னா அடிக்கிற காட்சிகள்லாம் வந்து ரொம்ப அப்னார்மலாக இருக்குது ஒரு கதாநாயகன் வந்து ஒரு நாற்பது பேரை அடித்து வீழ்த்துறது கதாநாயகன் வந்து ஒரு ஒரே ஆளாக தனியாக போய் ஸ்டேஷனில் வந்து தகராறு பண்ணுறது அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால் ஓ இப்படி ஒரு ஆற்று ஆளாக தான் இதை பண்ண முடியும் போடுறது நம்மளால் பண்ண முடியாதுன்னு அந்த உணர்வு அப்படியே டைல்யூட் ஆகிரும் இந்த மாதிரியே கதாபாத்திரங்களை பார்த்து கதாபாத்திரங்களை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் திடீர்னு குதிச்சாதான் இந்த பெண்ணை காப்பாற்ற முடியும் எம்ஜிஆர் மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்தால் தான் இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும் பாதுகாக்க முடியாது இது வந்து உளவியல் ரீதியா ஒடுக்கப்பட்டவர்களை மேலும் டைலூட் செய்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு இருக்கு இந்த பாயிண்ட் உங்களால் ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள் நாள்தோறும் சுரண்டப்படுகிற சமூகம் பாதிக்கப்படுகிற மக்கள் பத்து பேரா சேர்ந்து போராட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தருவதுதான் காட்சி அமைப்பாரு நீங்க நீங்க அதை உருவாக்க முடியும் நினைச்சா உருவாக்க முடியாது இல்லை இல்லை அவர் ஆள் தனியார் வந்தான்னா முப்பது பேரையும் அடித்து தூக்குவான் நாற்பது பேராக இருந்தாலும் காலி பண்ணுவான் அப்படி அப்படி கை நீட்டினாடா அப்படியே சடசடன்னு சாய்வாங்க இது வந்து ப்ராக்டிக்கலாக முடியாது இல்லை அப்போ அந்த ஹீரோயிசங்கிறத வந்து வெறும் சினிமாவாங்க இங்கே மக்கள் பார்த்துட்டு போகிறதில்லை அந்த பொழுதுபோக்குன்னு பார்த்துட்டு போகிறதில்லை அவன் என்ன பண்ணிடுறான்னா எங்கள் விஜய் வந்தார்னா தூக்கிடுவார் எங்கள் தனுஷ் வந்தாருன்னா அடித்து கிளப்பிடுவார் இந்த போலீஸ் எல்லாம் வந்து தண்ணி காட்டுவார் அப்போ அவனுக்கு வந்து திரைப்பட கதாநாயகன் தேவைப்படுகிறான் நிஜ களத்தில் போராடுகிற சேக்கு வேறா போன்ற போராளிகளை அவன் தேடுவதை விட பொய் முகங்களை தேடுகிற உளவியல் இங்கே கட்டமைக்கப்படுகிறது அது ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது அது ஒரு முடிஞ்சிட்டு போறது இல்ல பொழுதுபோக்கு பாத்துட்டு பார்த்துட்டு இல்ல ஒரு தெருக்கூத்தாக இருந்தாலும் ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மனிதனை மிகப்பெரிய அளவிலே தாக்கத்தை மனிதனுக்குள்ளே ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது நீங்கள் ஒரு ராம நாடகம் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ராமனை பற்றி லட்சுமணன் லட்சுமணனை பற்றி தான் உங்களுக்கு மைண்டை ஓடிக்கிட்டே இருக்கும் வாய்ஸ் அது காதலில் விழுந்துக்கிட்டே இருக்கும் அந்த பாடல்கள் அந்த தவில் தவிழ் சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும் நான் இருக்கும் இருக்கும்போதெல்லாம் அப்படி தெருக்கூத்து பார்த்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே அதுலேயே இருந்திருக்கிறேன் நான் அந்த மயக்கத்திலே இருந்திருக்கிறேன் திரைப்படம் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை உள்ள ஒரு சக்தி அது இப்போ நான் படத்தில் பார்க்கும்போதெல்லாம் போதெல்லாம் அப்படிதான் இந்த திரை கதாநாயகன் வந்து ஒண்ணு இல்லைன்னா தலித் பாத்திரம் கொண்டு வருவாங்க கடைசியா அந்த தலித் பாத்திரம் இல்ல அவன் வேற ஒரு சாதியில பிறந்து இந்த சாதியில வளர்ந்தவன் இப்ப மதுரை வீரன் படம் அப்படின்னா மதுரை வீரன் வந்து அருந்ததியர் அப்படின்னு ஒரு கதை இருக்குது ஆனா அவர் வந்து வேற எங்கேயோ ஒரு சாதியில பிறந்து இங்க வளர்ந்தாருன்னு கதை முடிஞ்சிடும் தாமரைன்னு ஒரு படம் நெப்போலியன் நடித்த படம் அதுல தலித்துகளுக்காக மாதிரி இருக்கும் கடைசியில பார்த்தா அவர் வேற ஒரு சாதியில பிறந்தவரா இருப்பார் நம்ம விசேகர் படங்கள் அப்படி நிறைய வரும் தலித்துகள் பிரச்சனை பற்றி பேசுகிற மாதிரி வரும் அங்க யாராவது ஒருத்தர் வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி இருப்பார் ஆனால் அவர் தலித் சமூகத்திலிருந்து தோன்றியவராக இருக்க மாட்டார் கடைசியாக பார்த்தா அவர் ஒரு இன்னொரு சமூகத்திலிருந்து பிறந்த இந்த கதாநாயக பாத்திரத்தை படைப்பதில் கூட இந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு இருக்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து இந்த விமர்சனங்களை நான் வைக்கிறேன் இன்றைக்கு எவராலும் கேள்வி கேட்க முடியாத இடத்தில் அமர்ந்து இருக்கிறார்கள் மாரி செல்வராஜ் அவர்களும் ரஞ்சித் அவர்களும் நீங்க ஏன் இப்படி வந்து படம் எடுக்கிறீங்களா இயக்குனர் என்ன இன்னைக்கு அவங்க கையில கால்ல வந்து விடக்கூடிய அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அந்த ஆளுமை இருக்கு அதுக்கு சொல்றேன் தப்பா நான் அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்கு ஒரு காலத்துல வந்து தயாரிப்பாளர் சொல்றதுதான் இயக்குனர் கேட்கிற இருந்துச்சு கதாநாயகனுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருந்துச்சு ஒரு காலத்தில் பாரதி ராஜாவுக்கு பிறகு இயக்குனர் யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க கலைஞருக்கு பிறகு வசனகர்த்தா யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இளையராஜாவுக்கு பிறகு இசை யாருங்கிறத பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்தாலும் கூட இளையராஜா இடம் இளையராஜாவுக்கு தான் அதை யாராலையும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அதே போல இனி எத்தனை பேர் வந்தாலும் இனிமேல் வரக்கூடிய இயக்குநர்கள் எல்லாம் ஒன்று ரஞ்சித்து சாயல் மாரி செல்வராசு சாயல் சாயல் என்பதுதான் இனி வரப்போகிற படைப்புகளில் இருக்கும் அந்த படைப்புகள் மனித குலத்தை சமத்துவப்படுத்துகிற திசை நோக்கி போகக்கூடியதாக கருப்பொருள் இருக்கு நீ காட்சி எப்படி வேணாலும் வச்சுக்கணும் இந்த கருப்பொருள் தான் அந்த பரியரும் பெருமாளில் நான் ஒரு சின்ன விமர்சனத்தை ஓப்பனில் வச்சேன் ஏன்னா அது போய் சேரணும் நம்முடைய மாரி செல்வராஜ் அவர்களுக்கு போய் சேரணும் எனக்கு அதுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு கதாநாயகனால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியுங்கிற மாதிரியான உளவியல் கட்டமைப்பை அதை உடைக்கணும் அதை கட்டு உடைக்கணும் மக்களோடு சேர்ந்து எளியவனாலும் செய்ய முடியும் மக்களோடு சேர்ந்து எளிவனாலும் செய்ய முடியும் கதாநாயகனா ஆளு நோஞ்சானா இருந்தாலும் பரவாயில்ல அவன் நாற்பது பேர் அடிப்பாங்கிற மாதிரி ஒரு இங்கே ஒரு உருவாக்கம் இருக்கு கருத்து உருவாக்கம் இருக்கிறது அவர் ஏன்னா அவர் ஹீரோ அவரால் யாரையும் அடிக்க முடியும் அவர் கையை நோங்கனா போதும் எல்லாம் சட சடன்னு விழுந்துருவான் அப்படி சுருண்டு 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 வந்து விழுந்துருவான் அது ஏன்னா அவர் ஹீரோ அந்த ஏன்னா அவர் ஹீரோ அப்படிங்கிறத கட்டுரைக்கும் அப்படி இல்லை மனிதனால் ப்ராக்டிக்கலாக ஜனங்களோட சேர்ந்து முடிவு செய்துதான் ஒரு விஷயத்தை எதிர்க்க முடியும் தொழிலாளர்களோடு சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை வந்து போராடி வென்றெடுக்க முடியும் அப்போ மக்கள் சேர்ந்து மக்கள் சக்தியாய் ஒரு சாதனையை படைக்க முடியும் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பது எல்லா தளங்களிலும் நிறுவப்பட வேண்டும் அது நாவல் எழுதுவதாக இருந்தாலும் கவிதை எழுதுவதாக இருந்தாலும் இலக்கியம் படைப்பதாக இருந்தாலும் திரைப்படம் படைப்பதாக இருந்தாலும் அந்த களங்களிலெல்லாம் இந்த பார்வை வேண்டும் என்பதைத்தான் நாம் முன்மொழிகிறோம் அதை இந்த இடத்திலே மாரி செல்வராஜ் அவர்களை அவர வைத்து சொல்லியதில் எனக்கு மகிழ்ச்சி இது அவருக்கு நாம் ஏதோ புத்திமதி சொல்கிறேன்னு கூடாது அப்படி அல்ல விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறேன் விடுதலை சிறுத்தைகளின் பார்வையை பதிவு செய்கிறேன் அல்லது திருமாவளவனின் சிந்தனை இதுதான் என்பதை பதிவு செய்ய அந்த எண்ணத்தை பதிவு செய்ய ஒரு வாய்ப்பாக இந்த களத்தை நான் பார்க்கிறேன் இந்த நிகழ்வில் மாரி செல்வராஜ் அவர்கள் பங்கேற்று சிறப்பித்தமைக்காக அவருக்கு சிறப்பான ஒரு நன்றியை பாராட்டை தெரிவித்து ஏராளமான படைப்புகளை நீங்கள் இன்னும் கொண்டு வர வேண்டும் திரையுலகில் சாதனைகளை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விருது பெற்ற அத்தனை படைப்பாளர்களையும் நெஞ்சார பாராட்டி இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த யாதன் ஆதி வெண்ணிலவன் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் அனைவரையும் பாராட்டி இந்த விழாவிற்கு பணியாற்றிய அருமை தோழர்கள் முனைவர் ஆர்த்தி ஜாய் என்கிற மகிழ் கோகுல் மகேஷ் பரத் தமிழ் புருனேஷ் அகத்தியன் மழவை தமிழமுதன் ஆகியோருக்கு வாழ்த்துக்கள் கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்